வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் பிடிஐ செய்தி நிறுவனத்திற்கு பேட்டி கொடுத்திருந்தார். செல்வி ஜெயலலிதா அவர்களை பற்றி பேசியிருந்தார். அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று மூன்றுகளில் அதிமுக தொண்டர்களிடம் ராமர் கோயில் கட்ட வேண்டும் என கையொப்பம் இயக்கம் நடத்தியவர் ஜெயலலிதா. கரசேவை என்பது தவறான வார்த்தை இல்லை என பேசியவர் ஜெயலலிதா. ராமர் கோயில் இந்தியாவில் கட்டாமல் பாகிஸ்தானில் கட்ட வேண்டுமா என பேசியவர் ஜெயலலிதா. ஜெயலலிதா உயிருடன் இருக்கும் வரை அனைவரையும் விட உயர்ந்த இந்துத்வா தலைவராக இருந்தார்னு திரு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தார். ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்று சொன்னதற்கும் கரசேவை என்பது தவறான வார்த்தை இல்லை என்று பேசியதற்கும் எப்படி இவரை இந்துத்வா தலைவர்னு சொல்ல முடியும்? அவர் இந்து மதத்தில் பிறந்தவர். அதனால் அவர் இந்து மதத்தை பின்பற்றினார். இந்து கடவுள் மீது பக்தியோடு இருந்தார். இது செல்வி ஜெயலலிதாவோட ஜெயலலிதாவோட நம்பிக்கை. இதற்கு இந்துத்வா தலைவர்னு எப்படி சொல்ல முடியும்? இந்தியாவில் உள்ள எல்லா இந்துக்களும் இப்படித்தான் இருக்காங்க. அதுக்காக எல்லோரும் இந்துத்வா தலைவர்னு சொல்ல முடியுமா? தமிழ்நாட்டில் மதமாற்ற தடை சட்டத்தை அமல்படுத்தியது, தன்னுடைய சம்பளத்தை கோயில்களுக்கு நன்கொடை அளித்தது, கோயில் நகரமான ஸ்ரீரங்கத்தில் போட்டியிட்டது, கோயில்களுக்கு யானைகளின் யானைகளை நன்கொடையாக அளிப்பது என அவருடைய இந்து மத பற்றை தெளிவாகவே நாம் புரிந்து கொள்ளலாம் என் புரிந்து கொள்ளலாம் என்று திரு அண்ணாமலை அவர்கள் சொல்லிக்கிட்டே போறார். திரு அண்ணாமலை அவர்கள் மரியாதையோடு பேசுகிறார், புள்ளி விவரத்தோடு பேசுகிறாரு. எந்த கேள்வி கேட்டாலும் உடனே பதில் சொல்கிறாரு. இவ்வளோ நல்ல திறமை இருக்குது அவர்கிட்ட. நடுவில் மதத்தை பற்றி பேச ஆரம்பிச்சிடுறாரு. நேற்று நிறைய கேள்விகளுக்கு பதில் சொன்னார். கோவப்படாமல் பதட்டப்படாமல் அழகாக பதில் சொன்னார். குறிப்பாக சீமான் அவர்களை பற்றி கேட்டதற்கும் பிரகாஷ்ராஜ் அவர்களை பற்றி கேட்டதற்கும் மிக அழகாக பதில் சொன்னார். மதத்தை பற்றி பேசும்போது தான் அது சர்ச்சையாகுது. இந்த மாதிரி பேச்சையெல்லாம் தவிர்த்துடுறது நல்லது. தமிழ்நாட்டில் மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வந்ததற்கு எல்லோரும் ஆதரவு தெரிவித்தாங்க. இதில் இந்துத்வா எங்கேருந்து வந்தது? தன்னுடைய சம்பளத்தை கோயில்களுக்கு நன்கொடையாக கொடுத்தாருன்னு சொல்கிறாரு. எல்லா மதத்தினரும் அவங்கவுங்க வழிபாட்டு தலங்களுக்கு நன்கொடை கொடுக்குறாங்க. நன்கொடை கொடுத்ததால் மதவாதி ஆக முடியுமா? செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஸ்ரீரங்கத்தில் எதுக்கு போட்டிட்டாங்கன்னா, அவங்களோட சொந்த ஊர் ஸ்ரீரங்கம், அதனால் அங்கே போட்டிட்டாங்க. செல்வி ஜெயலலிதா அவர்களை நாம் பாராட்டணும். ஓட்டுக்காக அவங்க மத அரசியல் பண்ணலை. நான் இந்து முறைப்படி தான் நான் இருப்பேன்னு அவங்க வெளிப்படையாக சொல்லிக்கிட்டாங்க. ஓட்டுக்காக செல்வி ஜெயலலிதா அவர்கள் இந்து கடவுள்களை தவறாக பேசலை. கோயில்களில் இருக்கிற சிலைகளை ஆபாசமாக பேசலை. எல்லா மதத்தினரையும் சமமாக பார்த்தாங்க. தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட அவங்க உண்மையாக இருந்தாங்க, வெளிப்படையாக இருந்தாங்க. அதனால தான் தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ந்து அவங்கள முதலமைச்சர் ஆக்கிக்கிட்டு இருந்தாங்க. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.